டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் இருக்குது. Button type, miniature, HD, big rose அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கச்சக்கமாக இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு பாட்டாக ஹெச்டி வெரைட்டி rose பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். ஹெச்டி வெரைட்டி rose அப்படின்னா என்னன்னு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். plants எல்லாமே சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு ஹோம் டெலிவரி Professional courier மூலயமா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் சாயில் வேணும், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் இந்த கவரோடே வேணும்னாலும் நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோம் டெலிவரியாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஹெச்டி வெரைட்டி அப்படின்னா ஒரு மெயினான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது தண்டுகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லென்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சுன்னா அது மெயினாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், அது ஹெச்டி வெரைட்டி. செகண்ட் ஒன் வந்து பெரிய பெரிய பூக்களாக வைக்கும். இது பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ பெரிய பூக்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பெருசாக பூ பூக்கும். கலர் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவான கொஞ்சம் டார்க் கலர் ஷேட்ஸில் மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஹெச்டி வெரைட்டியை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எந்த ஒரு நர்சரியில் நீங்களே லைவாக போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இதுதான் ஒரு இது. அதுக்கப்புறம் இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீனில் கொஞ்சம் நல்லா கெட்டியமான இலைகளாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ப் எட்ஜஸ் முள் எல்லாமே இருக்கும். இலைகள் எல்லாமே பெருசாக தான் இருக்கும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நாம் பார்க்க போகிற வெரைட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுமிலியா rose. ஜுமிலியா ரோஸ்ன்றது ஒரு டபுள் கலர் ஷேட் மாதிரி, ஆனால் ஒயிட் டாமினன்ட், ஒயிட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃபுல்லாக ஸ்க்ரீனில் ஒயிட் கலரில் இருக்குது. மொட்டுக்கல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட் லைட்டாக தெரியும். பிங்க் ஷேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த எட்ஜஸ் மட்டும் பிங்காக தெரியும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வரும். இதுதான் ஜுமிலியா rose. இதுவுமே நல்ல பெரிய பெரிய பூக்களாக பூக்கக்கூடிய ஒரு ஹெச்டி வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட்டு இப்போ நம்ம கிட்ட மொட்டுகளோட ஃப்ளவர்ஸோடவே அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளான்ட் நான் செப்பரேட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த பிளான்ட்டு. இந்த ஹெச்டி வெரைட்டி ஜுமிலியா rose ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் மொட்டுகளோடவே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது, கவரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். இது ரொம்ப டார்க் பிங்காகவும் இருக்காது, லைட் பேபி பிங்காகவும் இருக்காது, ஒரு மீடியமான ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த பிங்க் ஷேட். இதுவுமே நல்ல பெரிய பெரிய பூக்களாக வைக்கக்கூடியது தான். ஒரு ராயல் பிங்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஷேடு தான் உங்களுக்கு எல்லா செடிகளிலுமே பூக்களோட மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளான்ட் உங்களுக்கு செப்பரேட்டாக காமிக்கிற பாருங்க. இதுதான் ஒரு பிளான்ட். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 பிரான்ச்சுகளில் ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ஒரு பூவாவது அட்லீஸ்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிளான்ட் இருக்கும். செகண்ட் கலரும் பார்த்தாச்சு. தேர்ட் கலருக்கு போவோம். தேர்ட் ஒன் வந்து சாண்டல் கலர் தாங்க. இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க.
சாண்டல் கலர் அண்ட் இந்த அவலாஞ்சி ரோசஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த அவலாஞ்சி ரோஸில் மொத்தம் 3 கலர் வருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட், பியோர் ஒயிட் கலர். அதில் இப்போ என்கிட்ட எதுவுமே flowers இல்லை, அதனால் காமிக்க முடியல. அண்ட் இந்த சாண்டல் கலர், இன்னொன்று வந்து பிங்க் கலரில் வரும். அந்த பிங்க் கலருமே என்கிட்ட இல்லை. ஒயிட் அண்ட் சாண்டல் அவைலபிளாக இருக்குது. ஒயிட்டில் வந்து flowers இல்லாததுனால என்னால் காமிக்க முடியல, பட் ஒயிட் இருக்குது. ஸோ இது என்ன ஒரு அப்படின்னா மொட்டுக்கல்ல உங்களுக்கு ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் தான் வரும். இது பாருங்கள், இது இதோட மொட்டுக்கள். ஸோ க்ரீன் கலரில் தான் இருக்குது. நமக்கு மலர மலர மலரிங் அந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் கலர் டேன் ஆகும். ஓகே, ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. இது க்ரீன் கலராக இருக்கே, க்ரீன் கலர் ரோஸை நமக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஃப்ளவருமே பட்டிங் ஸ்டேஜில் வேறு மாதிரி தான் இருக்கும், ஃப்ளவரிங் ஸ்டேஜில் வேறு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது சாண்டல் கலர் தான். ஸோ இந்த பிளான்ட்டோட பட், இதில் இருக்கிற பிளான்ட்டோட பட்டே தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் ஷேடில் இருக்குது. ஓகேங்களா? இந்த அவலாஞ்சியில் நம்ம கிட்ட 2 கலர்ஸ் இருக்குது, white and sandal. Peach avalanche coming வீக்கில், சாரி ஸ்வீட் அவலாஞ்சி, அதாவது பிங்க் கலர் ஷேடில் வர்றது கம்மிங் வீக்கில் கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன் பாருங்கள். இதுவுமே ஒரு பிளான்ட் உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் ஒரு single plant. So super and ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட் எல்லாமே. இதில் வந்து பூக்கள் நல்லா பெரிய பெரிய பூக்களாக விடும். அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. rose வந்து பெருசாக வளரணும், பெருசாக பூ பூக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெரைட்டி சூஸ் பண்ணிக்கலாம். தென் பர்சனலாக ஒரு என்னோட ஃபேவரட் கலர் ஹெச்டி வெரைட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்டா கலர், கனகாமர கலர். ஃபேண்டான்றது கூட தப்பு தான், கனகாமர கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் தான். இதுவுமே நல்லா உங்களுக்கு பெரிய பெரிய பூக்களாக வைக்கக்கூடிய ஒரு flowers. இந்த ஹெச்டி வெரைட்டியும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட நான் 5-6 கலர் கிட்ட காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரொம்ப நாளுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச இந்த காப்பர் ஆஸ்டின் கலர் தாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் காப்பர் கலரில் மலர மலர உங்களுக்கு ஒரு ப்ரௌன் ஷேடில் கொடுக்கக்கூடியது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டி வெரைட்டி rose தான். இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெச்டி வெரைட்டியில் இது ஒரு நியூ கலர் இன்னைக்கு நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கு. அடுத்து பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. ரெட் கலர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒருத்தர் வீட்லயாவது ஒரு ரெட் கலர் ஃப்ளவராவது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ரெட் கலர் ஃப்ளவர் பிளான்ட் இப்போ நம்ம கிட்ட ஹெச்டி வெரைட்டிலையும் அவைலபிளாக இருக்குது. இதோட பிளான்ட் சைஸை பாருங்கள், ரியலி ஆசமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பிளான்ட்டு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறது most of grafted plant, sorry budding plant தான். ஸோ எல்லாத்துலேயுமே flowers சூப்பராக உங்களுக்கு நிறைய வைக்கும். பட்டிங் கொஞ்சம் மோல்ட் ஆகுற ஸ்டேஜில் நல்லா பார்த்துக்கோங்க. அது மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் plants எல்லாமே சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி plants எல்லாமே அடுத்தடுத்த அப்டேட்ஸில் உங்களுக்கு இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், பட்டன் டைப்னா என்ன, மினியேச்சர்னா என்ன, கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஃப்ளோரி பண்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி வேணும் உங்களுக்கு கமெண்ட் கொடுங்க. ஒரு சிஸ்டர் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, not rose, paneer rose, Thanjavur பன்னீர் இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ், எங்களுக்கு தனித்தனியாக ஒரு கிளிப்பிங்ஸாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக அதை பற்றி நான் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு எனக்கு டைம் கிடச்ச உடனே எடுத்துகிட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு நல்ல கொஷின். உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் தோணுச்சு அப்படின்னா தயக்கப்படாமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு போடுறேன். Hope you I enjoy this video. Thank you. See you next video.